எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை குறைப்பு மக்களுக்கான சலுகைகள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசார தேரருக்கு பிணை நீதிமன்றம் உத்தரவு. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக 8000 பணியாளர்கள். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பில் மஹிந்தவின் பதில். மனைவியின் கழுத்தை அறுத்து கொடூர கொலை, தப்பியோடிய கணவன். சமையல் எரிவாயு, எரிபொருள், மின்சாரம் போன்றவற்றின் விலை குறைப்பிற்கான சலுகைகளை நுகர்வோருக்கு வழங்காத வர்த்தகர்களை கண்டுபிடிக்க நுகர்வோர் அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதன் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். அதற்கமைவாக எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் மற்றும் காட்சிப்படுத்தப்பட்ட விலைகள் தொடர்பில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடளாவிய ரீதியில் உள்ள உணவகங்கள், சிற்றுண்டி சாலைகள் மற்றும் ஏனைய வர்த்தக நிலையங்களில் தொடர்ச்சியாக சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும விண்ணப்பங்களை ஏற்கும் காலம் கடந்த 13ஆம் திகதியுடன் நிறைவடைந்தது. இரண்டாம் கட்டமாக 75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக அஸ்வெசும நலன்புரி சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அஸ்வெசுமவின் முதல் கட்டத்தில் கணக்கிடப்பட்ட மொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 34 லட்சம் ஆகும். அதில் 18 லட்சம் பேர் அஸ்வெசுமவின் பலன்களுக்கு தகுதி பெற்றுள்ளனர் என தெரிவித்துள்ளார். 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் 2 சரீர பிணையில் தேரரை விடுவிக்குமாறு ஹோமாகம நீதவான் உதேஷ் ரணதுங்க தெரிவித்துள்ளார். எனினும் ஞானசார தேரருக்கு வெளிநாடு செல்ல தடை விதிப்பதாக நீதிபதி அறிவித்தார். 2016ஆம் ஆண்டு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இனங்களுக்கிடையில் வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டு 7 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட ஞானசார தேரருக்கு 7 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை அண்மையில் இலங்கையில் சிங்கள பௌத்த தேசியத்திற்காக கலகொட அத்தே ஞானசார தேரர் கடந்த காலங்களில் குரல் எழுப்பியதாகவும் அவரை பொது மன்னிப்பில் விடுதலை செய்ய வேண்டும் என பிரதான மதகுருக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடிதம் ஒன்றினை அனுப்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பெறுமதி சேர் வரி என்ற வட் வரியுடன் தொடர்பான வருவாயில் சுமார் 20% வசூலிக்க முடியாத அபாயத்தில் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் வினைத்திறனற்ற மற்றும் பொறுப்பற்ற செயற்பாடுகளினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அந்த அலுவலகம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்திற்கு வசூலிக்கப்பட வேண்டிய ஆனால் இதுவரை அறவிடப்படாத வட் வரி தொடர்பில் விசேட கணக்காய்வு அறிக்கையை வெளியிடும் போதே தேசிய கணக்காய்வு அலுவலகம் இதனை குறிப்பிட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் பராமரிக்கப்படும் ஆவணங்களின்படி டிசம்பர் 31, 2022 நிலவரப்படி வட் வரி நிலுவைத் தொகை மற்றும் அந்த நிலுவைகளுக்கு விதிக்கப்பட்ட அபராதங்களின் மதிப்பு 369 பில்லியன் ரூபாவாகும். இதில் 250 பில்லியன் ரூபாய் நிலுவைத் தொகை பல்வேறு காரணங்களுக்காக வசூலிப்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மீளப்பெறக்கூடியதாக இனங்காணப்பட்டுள்ள 114 பில்லியன் ரூபாய் வரி நிலுவைத் தொகை 13 வருட காலத்திற்கு நிலுவையில் உள்ளதாகவும் கணக்காய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. இதன்படி உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் அறவிடப்பட வேண்டிய வட் வரி உரிய காலத்தில் வசூலிக்கப்படாததால் பொதுமக்கள் ஏற்கனவே தியாகம் செய்து அரசாங்கத்திற்கு வருமானமாக செலுத்திய வரியில் பெருமளவிலான வருமானம் தவறாக பயன்படுத்தப்படுதல் அல்லது அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் மோசடியாக, கவனக்குறைவாக அல்லது வேண்டுமென்றே வசூலிக்கப்படும் நிலுவைத் தொகை மற்றும் அபராதங்களை வசூலிக்க நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் தொடர்பில் நிறுவன அளவில் விசாரணை நடத்தப்பட்டு அந்த அதிகாரிகளுக்கு எதிராக உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக சுமார் 8000 பேர் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஆரம்ப கண்காணிப்பாளர்கள் ஏற்கனவே கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பு கண்காணிப்பாளர்கள், வாக்களிப்பு நிலைய கண்காணிப்பாளர்கள், தேர்தல் நிலைய கண்காணிப்பாளர்கள் என பல்வேறு கட்டங்களாக கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீண்டகால அடிப்படையில் 2000 கண்காணிப்பாளர்கள் பணியில் அமர்த்தப்படவுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது கட்சியுடன் இணைந்து கொள்ள தீர்மானித்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அவருக்கு பூரண ஆதரவு அளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த பதிலை வழங்கியுள்ளார். தேர்தலுக்கான கட்சியின் வேட்பாளர் குறித்து ராஜபக்சவிடம் கேட்டபோது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலை திட்டம் தங்களிடம் உள்ளது என்றும் தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வேட்பாளரின் பெயரை சொன்னால் அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது உங்களுக்கு புரியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் விடயத்தில் இன்னும் தீர்மானம் எடுக்கப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி தம்முடன் இணைந்து செல்ல தயாராக இருந்தால் அவருக்கு தாங்கள் முழுமையாக ஆதரவளிக்க உள்ளதாக மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குருநாகலில் பிங்கிரிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடிகமுவ பகுதியில் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கணவரால் கழுத்து வெட்டப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிங்கிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் புதன்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. கடிகமுவ பகுதியில் வசிக்கும் 45 வயதுடைய மனைவியே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் சந்தேக நபரான கணவர் மது போதையில் வீட்டிற்கு சென்று தனது மனைவியை பலமாக தாக்கியுள்ளார். இதனை அடுத்து காயமடைந்த மனைவி தனது பெற்றோரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் மனைவி குளிப்பதற்காக வெளியில் வந்தபோது சந்தேக நபரான கணவர் தனது மனைவியின் கழுத்தை வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட மனைவியின் சடலம் பிங்கிரிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிங்கிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை குறைப்பு மக்களுக்கான சலுகைகள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசார தேரருக்கு பிணை நீதிமன்றம் உத்தரவு. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக 8000 பணியாளர்கள். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பில் மஹிந்தவின் பதில். மனைவியின் கழுத்தை அறுத்து கொடூர கொலை, தப்பியோடிய கணவன்.